அனைவருக்கும் வணக்கம். ட்ரேட் பேலன்ஸ், இந்த ட்ரேட் பேலன்ஸ்னா என்ன பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரேட் பேலன்ஸ்னா என்ன? Difference between countries export and import of goods and சர்வீஸுங்க. அதாவது ஒரு நாட்டுடைய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் இருக்கக்கூடிய குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், மேனுஃபேக்சரிங் குட்ஸாக இருந்தாலும் சர்வீஸாக இருந்தாலும் அதில் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தான். டிஃப்ரென்ஸ் தான் என்ன, ரெண்டுத்தையும் கழிச்சு எவ்வளோ வருதோ அதுதான் வந்து ட்ரேட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து டெபிசிட்டாக இருக்கலாம், சர்ப்ளஸாக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ட்ரேட் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டாகவும் இருக்கலாம். இதில் வந்து கீ காம்பனண்ட்டாக எதை சொல்கிறாங்கன்னா பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டில் இருக்கக்கூடிய கரண்ட் அக்கௌண்ட் தான் சொல்கிறாங்க. பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டில் ரெண்டு இருக்கும், capital account and current account ரெண்டு இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத நாம லாஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்துருப்போம், ரெண்டு கிளாஸ் முன்னாடியே பார்த்துருப்போம். அந்த கிளாஸ் நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டர் கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ட்ரேட் பேலன்ஸ். இந்த ட்ரேட் பேலன்ஸில் ரெண்டு இருக்கும், சர்ப்ளஸ் அண்ட் டெபிசிட். மேலே சொன்ன மாதிரி இம்போர்ட் எக்ஸ்பெண்ட்டில் அது சர்ப்ளஸாகவும் இருக்கலாம், டெபிசிட்டாகவும் இருக்கலாம், சாத நஷ்டமும் இருக்கலாம், லாபமும் இருக்கலாம். அதான் சொல்கிறாங்க. சர்ப்ளஸாக இருந்துச்சுன்னா அந்த எக்கனாமி வந்து பாசிட்டிவாக இருக்கும், டெபிசிட்டாக இருந்துச்சுன்னா அந்த எக்கனாமி வந்து நெகட்டிவாக இருக்கும். ஸோ இந்தியா பார்க்கும்போது லாங் ரன்னாக வந்து ட்ரேட் டெபிசிட்டில் தான் இருக்குது. நாம் வந்து சர்ப்ளஸ் வந்து இன்னும் அடையலை. அது காரணம் என்ன? நாம் அதிகப்படியான க்ரூட் ஆயிலையும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கோல்டு இது மூணுத்தையும் நாம் நம்பியிருக்கிறது தான் அதில் காரணங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த கோவிட்ல கூட நம்ம பார்த்துருப்போம், இந்த செமிகண்டக்டருக்கு அதிகப்படியான டிமாண்ட் இருக்குதுன்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது உலகம் முழுக்க அமெரிக்காவாகட்டும் சைனாவாகட்டும் இந்த செமிகண்டக்டரை தயாரிக்கிறதுல அதிகப்படியான முன்னெடுப்பு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணியிருப்போம், இப்போ ரீசெண்டாக நடந்த பட்ஜெட்டில் கூட அதிகப்படியான அதை பற்றி இந்த யூனியன் பட்ஜெட்டில் சொன்னாங்களா இல்லைன்னு தெரியல, ஆனால் நான் மறந்துடுச்சு, சாரி. இந்த தமிழ்நாடு பட்ஜெட்டில் அதை குறித்து நாம் பார்த்துருப்போம். இந்த செமிகண்டக்டர் சார்ந்த நிறுவனங்களை இங்கே கம்பெனிங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய முதல்வர் சொல்லியிருப்பார். ஸோ செமிகண்டக்டர் அப்படிங்கிறது எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து நம்ம நாட்டில் தயாரிக்கும் போது அது நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ க்ரூட் ஆயில் நம்ம நாட்டில் இல்லை, கோல்டு நாம நம்ம நாட்டில் கிடைக்கல. ஸோ இதுதான் வந்து இந்த அதிகப்படியான ட்ரேட் டெபிசிட்டுக்கு காரணம் அப்படின்றாங்க. ஸோ பாருங்கள், இந்தியாவுடைய ட்ரேட் டெபிசிட் அந்த ட்ரெண்ட் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கும்போது பெர்சிஸ்டன்ட் ட்ரேட் டெபிசிட்டுங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து இந்த ட்ரேட் டெபிசிட் வந்து இருந்துகிட்டே இருக்குது. எதனால்? நாம் அதிகப்படியான எனர்ஜி வந்து இம்போர்ட் பண்ணுறோம். எனர்ஜினா என்ன? அந்த க்ரூட் ஆயில். அது பிறகு எலக்ட்ரானிக் குட்ஸும் நாம் அதிகப்படியான இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இது ஒரு இந்த ட்ரேட் டெபிசிட் காரணம். சரி, நமக்கு சர்ப்ளஸும் வந்து ஒன்று இருக்குது. காரணம் என்ன? சர்வீஸ் ட்ரேட் ப்ளஸ் சர்ப்ளஸ். சர்ப்ளஸ்னால் அதிகமாக இருக்குது. சர்வீஸ் செக்டரை நாம் அதிகப்படியாக வந்து சர்ப்ளஸ் தன்னிறைவு அடைகிறோம். எதனால்? ஸ்ட்ராங்கான ஐ ஐடி செக்டாரும் சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டும் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால நாம் தன்னிறைவு அடைகிறோம். ஸோ இது வந்து என்னது, அந்த ட்ரேட் டெபிசிட்டை ஓரளவுக்கு வந்து சமாளிக்க முடியுது நம்மளால். நாம் யாரு கூட அதிகப்படியாக வந்து அந்த ட்ரேடிங் வந்து பண்ணுறோம்? U S A, China, U A E, Saudi Arabia, European Union, இவங்களாம் நம்ம நாட்டில் இருக்கிற நம்மளாம் அதிகமாக வந்து ட்ரேடிங் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ். இவங்களாம் கீ பார்ட்னர்ஸுங்க ட்ரேடிங் பண்ணக்கூடியதில். அதிகப்படியாக நாம் என்னெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்? பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் சில நாடுகளுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அது பிறகு ஐடி செக்டார்ஸ், ஐடி சர்வீசஸ் நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். சர்வீஸும் ஒரு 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 விஷயம்தான், அதுவும் ஒரு எக்ஸ்போர்ட் தான். அது பிறகு ஃபார்மா, நம்ம பாருங்கள் உலக அளவில் நாம் அதிகமாக ஃபார்மாஸில் வந்து அதிகப்படியான இருக்கோம். கோவிட் அதனால தான் நாம் நிறைய வேக்சின்ஸை உலக நாடுகள் நம்மளால் சப்ளை பண்ண முடியுது. நாம் வந்து ஃபார்மாவில் அந்த செக்டாரில் நாம் கொஞ்சம் ஜாம்பவானாகவே இருக்கோம். அது பிறகு textile sector, gems and jewellery, இதெல்லாம் நாம் எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணுறோம். நாம் இம்போர்ட் என்ன பண்ணுறோம்? Crude oil, gold, electronics, machinery and chemicals, இதெல்லாம் நாம் அதிகப்படியாக இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ கம்பேர் பண்ணும்போது இதனால தான் நம்மளுக்கு அதிகப்படியான அந்த டெபிசிட் வருதுங்க. அது பிறகு இந்த ட்ரேட் பேலன்ஸை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் என்ன, எதனால் நமக்கு அதிகப்படியான டெபிசிட் வருது? எக்ஸ்சேஞ்ச் ரேட், அதிகப்படியான எக்ஸ்சேஞ்ச் ரேட் எதனாலலாம் வருது? எக்ஸ்சேஞ்ச் ரேட் வருது காரணம் என்னன்னு பார்க்கும்போது பொருட்களுடைய ரூபாயோட மதிப்பு டெப்ரிஷியேட் ஆகும்போது ஸோ எக்ஸ்போர்ட் வந்து சீப்பர் ஆகவும் இம்போர்ட் வந்து காஸ்ட்லியாகவும் ஆகுது. நம்மளே பார்த்துருப்போம். இப்போ ரூபாயோட மதிப்பு வந்து குறையும் போது நாம் குறைவான நம்ம பாருங்க அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் குறைவான அமௌண்ட்டுக்கே, நாம் அதிகப்படியான காசு கொடுத்து அமௌண்ட் வந்து குறைவான பொருட்களை இம்போர்ட் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், எக்ஸ்போர்ட் சீப்பராகவும் இம்போர்ட் காஸ்ட்லியாகவும் இருக்கும் ரூபாயோட மதிப்பு குறையும் போது. அது பிறகு கோ குளோபல் ஆயில் ப்ரைஸஸ், க்ரூட் ஆயிலோட மதிப்பு அதிகமாகும் போது ட்ரேட் டெபிசிட் வந்து நடக்கும். அது பிறகு ட்ரேட் பாலிசிஸ், டேரிஃப் ஆகட்டும், அந்த டேரிஃப் ஆகட்டும், ஃப்ரீ ட்ரேடு அக்ரிமெண்ட், அது பிறகு கவர்மெண்ட் இன்சென்டிவ்ஸ், இதுவும் வந்து இந்த ட்ரேடு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். டேரிஃப் அதிகமாக இருக்கும்போது நமக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸுங்க. அது பிறகு டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங், உள்நாட்டுக்குள்ளேயே நாம் அதிகப்படியாக தயாரிக்கும் பொழுது மேனுஃபேக்சரிங் வந்து வீக் ஆகும்போது நாம் அதிகப்படியாக வந்து டிபெண்ட் ஆகும். இப்போ வெங்காயம் வந்து நம்ம நாட்டில் அதிகப்படியான உற்பத்தி ஆக உற்பத்தி ஆகலை அப்படின்னா வெங்காயத்தை நாம் இம்போர்ட் பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்காக அதோடைய பொருட்கள் விலையானது அதிகமாகும், அங்கே ட்ரேட் பேலன்ஸ் அதிகமாகும். குளோபல் எக்கனாமிக் கண்டிஷன்ஸ், நிறைய நாடுகளில் போர் வர்றதன் காரணமாக, ரஷ்யன் வர்றதன் காரணமாக அந்த டிமாண்டோடைய ஃப்ளக்சுவேஷன் ஒரு நாட்டில் வந்து தேவைப்படும், தேவைப்படாது. ஸோ இதன் காரணமாகவும் ட்ரேட் பேலன்ஸ் வந்து ஏற்படும். சார் கவர்மெண்ட் வந்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க ட்ரேட் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகன்னு பார்க்கும்போது மேக் இன் இந்தியா கான்செப்ட், நம்ம இம்போர்ட் தானே பண்ணணும், நம்ம நாட்டிலே நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து மேக் இன் இந்தியா கான்செப்ட். அது பிறகு ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் பிஎல்ஐ ஸ்கீம்னு சொல்லுவாங்க. நிறைய ஸ்கீம்ஸ் உருவாக்குறதன் மூலமாக boost the local production to key sectors like electronics and pharma. நிறைய உள்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து அந்த இன்சென்டிவ்ஸ் சலுகைகள் கொடுப்பதன் மூலமாக நாம் மேனுஃபேக்சரிங் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் ஸ்கீம், நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறதன் மூலமாக. அது பிறகு ஆத்ம நிர்பர் பாரத், நம்ம நாட்டிலே வந்து நிறைய பொருட்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது. அது பிறகு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம பார்த்துருப்போம், யூஏ கிட்டே, ஆஸ்திரேலியா கிட்டேயா, அது பிறகு யூகே, யூரோப்பியன் யூனியன் இவங்ககிட்டலாம் வந்து நாம் ஒப்பந்தம் போடுவோம். ஒரு பைலேட்டரல் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ப ஒரு அக்ரிமெண்ட் நம்ம சைன் பண்ணது மூலமாக நாம் என்ன பண்ணுவோம், நிறைய டேக்ஸ் வந்து குறையும். அதன் காரணமாக இந்த எக்கனாமிக் வந்து பூஸ்ட் ஆகும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுங்க. சரி, என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு பார்க்கும்போது நாம் அதிகப்படியாக வந்து ஆயில் ப்ராடக்ட்டை வந்து இம்போர்ட் பண்ணுறோம். பாருங்கள், எண்பத்தஞ்சு சதவீதம் ஆயில் ப்ராடக்ட் ஆனது இம்போர்ட் தான் ஆகுது. அது பிறகு large trade deficit with China, நிறைய சைனாவோடு நாம் ட்ரேட் டெபிசிட்டில் இருக்கோங்க. காரணம் என்ன? நான் நிறைய சைனா பொருட்களை இம்போர்ட் பண்ணுறோம். சப் சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன், இந்த கோவிட் வந்ததன் காரணமாக நிறைய ஜியோ ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், ஏன்னா வார் அதிகமாக இருக்குது, இதன் காரணமாகவும் இந்த ட்ரேட் பேலன்ஸ் வந்து வருது. அது பிறகு ப்ரொடெக்ஷனிஸ்ட் பாலிசிஸ், என்னென்ன ப்ரொடெக்ஷனிஸ்ட் பாலிசிஸ் அதிகப்படியாக? ஸோ பாருங்கள், import restriction can trigger relate retaliatory tariff from trade partners. பாருங்கள், நாம் அதிக இப்போ ட்ரம்ப் ஏன் நம் நாட்டின் மீது வந்து இருபத்தஞ்சு சதவீதம் டேரிஃப் விதிக்கிறாரு? நாம் அவருடைய பொருட்கள் மீது டேரிஃப் விதிக்கிறதுனால அது பேரே வந்து என்ன சொல்கிறாரு? ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ன்றாரு. ஸோ இதுவும் வந்து சில காரணங்கள், இந்த சேலஞ்சஸ்லாம் வந்து இந்த ட்ரேட் பேலன்ஸ் இருக்கக்கூடிய காரணங்கள். நம்ம விதிக்கும் போது அவங்க அகேன்ஸ்டாக விதிக்கிறாங்க, அது காரணமாக நம்ம ட்ரேட் பேலன்ஸ் வந்து ஏற்படுது. சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஷினுங்க. இந்த ட்ரேட் பேலன்ஸ் சார்ந்து என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கீழே இருக்குது சரியாக இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். India has the consistent trade surplus due to the strong service export. நம்முடைய ஸ்ட்ராங்கான சர்வீஸ் எக்ஸ்போர்ட்னால நாம் வந்து ட்ரேட் சர்ப்ளஸில் வந்து கன்சிஸ்டண்டாக இருக்கும். இது சரியான, நம்ம வந்து ட்ரேடிங்கில் வந்து ஸ்டேட் பேலன்ஸில் சர்ப்ளஸாக இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரியா. அது பிறகு crude oil and electronics are the among the largest contributor to the India trade deficit. இந்தியாவுடைய ட்ரேட் டெபிசிட் காரணமே க்ரூட் ஆயிலும் எலக்ட்ரானிக்கும் தான்றாங்க. இது சரியா. அது பிறகு depreciating rupee generally improve the India trade balance by making export cheaper. அதாவது ரூபாயோடைய மதிப்பு குறைவதனால இந்தியாவுடைய ட்ரேட் பேலன்ஸ் ஆனது இம்ப்ரூவ் ஆகுது. ஏன்னா நாம எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப சீப்பாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால இந்தியாவுடைய ட்ரேட் பேலன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ ரூபாயோட மதிப்பு குறையிறதுனாலன்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா. அது பிறகு production linked incentive scheme aims to reduce the import dependence and boost boost the domestic manufacturing. இந்த பிஎல்ஐ ஸ்கீம் அப்படிங்கிறது இம்போர்ட் டிபெண்டன்ஸை குறைக்குது. அதாவது இம்போர்ட் வந்து குறைக்கிறது, இம்போர்ட் சாதனம் இருக்கிறத குறைச்சி டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங்கை பூஸ்ட் பண்ணுது. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட் எதுங்க சரி? ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா, எது சரி அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு சரியான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, அதில் சரியான ஆன்சர் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராம் சேனலில் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஒருவேளை இந்த பிடிஎஃபோ ஆன்சரோ இல்லை அப்படின்னா மறுநாள் கூட அப்டேட் ஆகுங்க. ஸோ அப்டேட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக டென்ஷன் ஆகாமங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அப்டேட் ஆகுங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.